வணக்கம் நண்பர்களே, பிக் பாஸ்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ வந்து பாத்துட்டீங்கன்னா திவ்யா அண்ட் சபரி இவங்களுக்குள்ள நடக்கிற அந்த சண்டையை வந்து பாத்துட்டீங்கன்னா காட்டியிருக்காங்க. இந்த வீக் வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமா போகணும் அப்படிங்கிறதுனால ஒரு 3 கண்டஸ்டன்ட் வந்து உள்ளுக்கு இறக்குனாங்க. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா கலகலன்னு பேசக்கூடிய பிரியங்கா, அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம தீபக், மஞ்சரி. ஸோ இவங்க 3 பேர் உள்ளுக்கு வந்தாங்க அப்படின்னா தோண்டு பேருக்கு அந்த பிக் பாஸ் சீசன் 9 வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா 4 வாரம் வந்து பெரிய லெவலில் கிளிக் ஆகல. அந்த second week, first week second week வந்து சுமாராக கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வினோத் அண்டு இவரோட காம்போ, நம்ம திவாகரோட காம்போ. அதுக்கப்புறம்லாம் பெருசாக வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் சுவாரஸ்யத்தை கூட்டணும், கொஞ்சம் வந்து ஷோ செம்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சீசன்லேயும் பண்ணாத ஒரு இதை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா 4 பேர் வந்து உள்ளுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க. கப்பல்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா புது கான்செப்ட் மூலியமா வந்து இறக்கியிருப்பாங்க. அதனை தொடர்ந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா 3 பேர், அதாவது ஹோட்டல் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கும். அந்த ஹோட்டல் டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளவங்களையே கெஸ்ட்டாக போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். இந்த சண்டை பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் செம்மையா இருக்கும்னு வச்சுங்களேன். இவங்க வந்து அவங்ககிட்ட வேலை வாங்குறது, அது இல்லாமல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக ஒரு 3-4 பேரை சொல்லிடுவாங்க. ஸோ அந்த கெஸ்ட்டை வந்து அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பிடிச்சவங்க பிடிக்காதவங்க முன்ன பின்ன வந்து முரண்பாடு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னா, ஸோ அங்கே வந்து வேலையாட்களாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பராமரிக்கிற விதத்தில் வந்து பிரச்சனைகள் வரும். அதை பார்க்கறதுக்கு செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் அதை விட சுவாரஸ்யம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்கோசரம் ஒரு 3 பேரை என்ட்ரி கொடுக்க வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா போரிங் ஆயிருச்சு, ரொம்பவே மொக்கையாயிருச்சு. இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அங்க இருக்கிற கண்டஸ்டன்ட்டே ஒரு 4-5 பேரை வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட்டாக வந்து பார்த்துட்டீங்கன்னா போட்டு அந்த ஹோட்டல் டாஸ்க்கு கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா செம்மையா இருந்திருக்கும். ஸோ வெளியில இருந்து கொண்டாந்து இன்னும் சுவாரஸ்யத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மொக்க பண்ணிட்டீங்களே அப்படிங்கிறப்பல எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் கூட உண்மைதான். ஏன்னா நேற்று முந்தா நாள்லாம் செம்ம போரிங்காக தான் போணுச்சு. இன்னைக்கு ஒரு நாள் தான். ஸோ இன்னைக்கு நாளையோட முடிய போகுது, இந்த வீக்கெண்டே முடிய போகுது. அப்படி இருக்கும்போது ஒன்றுமே நல்லா இல்லை. ஸோ நேற்றுலாம் எபிசோடு சுத்த வேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் சுவாரஸ்யம் கூடும் அப்படின்னு தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டார்ச் அவர் வந்து பேசக்கூடாது, சபரி வந்து பேசக்கூடாது, அது வந்து நேற்றுல இருந்தே இருந்துச்சு. ஸோ அதை வந்து பார்த்தோன்னா அவரால் ஒன்றும் சமாளிக்க முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே வந்து மீட்டிங் அந்த ஹாலில் வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போது அவர் பேச ஆரம்பிக்கிறார் சபரி. அப்போ வந்து பார்த்துட்டுனா நீ பேசக்கூடாதுப்பா, ஸ்டார்ச் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கக்கூடிய இவர் சொல்றாரு. யாரு, நம்ம விக்கல் சுக்ரா. அவர் சொல்லும்போது மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாரு. திவ்யா கணேசன் வந்து ரூலை வந்து பிரேக் பண்றீங்க, நீ அப்படிலாம் பேசக்கூடாது, பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அது வந்து வாக்குவாதம் மாறுது. இவர் வந்து நான் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே இந்த இதை நான் இருக்கிறாப்புல அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பேசாம இருந்து பாருங்க, ஸ்டாச்சாவா இருந்து பாருங்க. ஸோ அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா நீங்க எப்படி அதை வந்து பேசாம இருப்பீங்க அப்படின்னு சொல்லி பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வாக்குவாதம் நடக்குது. இல்ல இல்ல நம்மளால இருக்க முடியாது, எனக்கு ஸ்டாரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுட்டு எந்திரிச்சு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் அமித் வந்து பாத்துட்டுனா திவ்யா கணேசன் நீ அப்பா அவர் பாட்டுக்கு பேசுறாரு, அவர் வந்து வாதத்தை சொல்றாரு, நீயா வந்து பார்த்தோன்னா போயிட்டு தேவையில்லாம அதை வந்து தூண்டி விடுற அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் பேசும்போது நீ சும்மா கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல வாக்குவாதம் பெருசா வந்து முடிஞ்சு போனதை வந்து பாத்துட்டுனா நீ வந்து திரும்ப வந்து சோப் போட்டு வேலையை இது பண்ணிட்டு இருக்கிற, வெளுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்பல வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம திவ்யா அவர்கள் வந்து நம்ம சபரியை பார்த்து சொல்றாரு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கான்வர்சேஷனாக போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்வதியோட தான் உரண்டை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்வதியை விட்டுட்டு எல்லாருமே திவ்யா வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பேசினாதான் வேலைக்கு ஆகும், கோவப்பட்டாதான் வேலைக்கு ஆகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க போல தெரியுது. என்ட்ரி கொடுக்குறப்ப வந்து பார்த்துட்டுனா பெருசாக ஒன்றும் யாரும் சத்தம் பண்ணக்கூடாது, சைலண்டாக இருக்கணும், கத்தக்கூடாது அப்படின்னு சொன்னவங்க இப்போ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள கண்டஸ்டன்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இந்த 2 நாளாச்சும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக பண்ணுங்கப்பா அப்படிங்கிறப்பல தான் மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரோட எதிர்பார்ப்பும் அதுவாக தான் இருக்கு. இன்னைக்கான எபிசோடு செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.